இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இருநூற்றி இருபத்தி எட்டு பேரை இதுவரைக்கும் காணேல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. காணாமல் போனவர்களை தேடுகின்ற பணிகள் தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டு வர்ற போதிலும் கூட அவர்களை முழுமையாக மீட்டெடுக்க முடியுமா, உயிரோட மீட்க முடியுமா என்ற ஒரு நம்பிக்கை வந்து வர வர குறைந்து வருவதாக சொல்லப்படுது. இப்படியான சம்பவம் ஒரு பக்கம் நடந்து கேட்குள்ள அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு காலங்காத்தால பட்ட பகல்ல வந்து ஒரு இளைஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இப்படியும் சம்பவங்கள் நடக்குது, அப்படியும் சம்பவங்கள் நடக்குது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். இடர் முகாமைத்துவ நிலையம் ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அவர்கள் இறுதியாக அறிக்கை வெளியிட்டது மாலை நான்கு மணி அளவில், இலங்கை நேரம் மாலை நான்கு மணி அளவில். அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த இயற்கை பேரிடர் காரணமாக இருநூற்றி பன்னிரெண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இருநூற்றி இருபத்தெட்டு பேரை காணேல் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த காணாமல் போனவர்களை வந்து மீட்கிற பணிகள் வந்து மிகுந்த சிரமமாக இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட சில இடங்களுக்கு வந்து போகவே முடியல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இனி இந்த இருநூற்றி இருபத்தெட்டு பேரை வந்து உயிரோட மீட்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கை வந்து வர வர குறைஞ்சு போவதாக சொல்லப்படுது. ஏன் சொல்லுங்க பாப்போம், இந்த இருநூற்றி இருபத்தெட்டு பேருமே வந்து இன்றைக்கு ஒரே நாள்ல வந்து காணாமல் போகல. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து அவர்கள் காணாமல் போகல. படிப்படியாக போன வியாழக்கிழமையில கொஞ்சம் பேர், வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பேர், சனிக்கிழமை கொஞ்சம் பேர் என்று சொல்லி கட்டம் கட்டமாக தான் இவர்கள் காணாமல் போய் இந்த ஒரு எண்ணிக்கை வந்திருக்குது. எனவே நாங்கள் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ப்ராக்டிக்கலா இப்ப போன வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்து காணாமல் போன ஆட்கள் வந்து இந்த வரைக்கும் என்ன நிலைமையில் இருக்கணும், எங்க சிக்கப்பட்டிருக்கணும், என்ன நடந்திருக்கும்ன்றதை கற்பனை பண்ணியே பார்க்க முடியல. இருந்த போதிலும் கூட ஊகங்கள் ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் வரும் வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும். எனவே அவர்கள் சொன்ன தகவல்களின்படி இதுவரைக்கும் இருநூற்றி பன்னிரண்டு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இருநூற்றி இருபத்தெட்டு பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இது இன்று மாலை நான்கு மணி வரையான நிலவரம். இதுல வந்து அதிக அளவு உயிரிழப்புகளை சந்தித்த மாவட்டம் எதென்று பார்த்தீங்கன்னு சொன்னா பதுளை மாவட்டம். பதுளையில வந்து எழுபத்தொரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அடுத்ததாக கண்டி மாவட்டம் இருக்கிறது. கண்டியில பாத்தீங்கன்னு சொன்னா அறுபத்தாறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அதே போல நாட்டினுடைய ஏனைய மாவட்டங்களில் கணிசமான உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கின்றன. இதுவரைக்கும் இதால பாதிக்கப்பட்டவர்களை வந்து காப்பாற்றுவதற்காக நாடு முழுவதும் பாத்தீங்கன்னு சொன்னா நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பராமரிப்பு நிலையங்கள், பாதுகாப்பு நிலையங்கள் வந்து உருவாக்கப்பட்டு அதிலே மக்கள் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான உதவிகள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னும் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் பாராட்டணும். நாட்டில் வந்து ஏராளமான இளைஞர்கள் வந்து களத்தில் இறங்கி தொண்டு அமைப்புகளாகவும் தனிப்பட்ட முறையிலையும் வந்து அல்லது ஒவ்வொரு கிராமங்கள் கிராமங்களாக இருக்கக்கூடிய தொண்டர் அமைப்புகள், விளையாட்டு கழகங்கள் என்று சொல்லி அந்த ஒரு அமைப்பாக சேர்ந்து சேர்ந்து ஏராளமான மீட்பு பணிகளையும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்கின்ற முயற்சியிலும் வந்து தீவிரமாக ஈடுபட்டிருப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாட்டினுடைய சகல பகுதிகளிலும் இருந்து இந்த உதவிகள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கிறது. இப்படியாக பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றுகின்ற பணிகள் நாடு முழுவதும் துரித கதியில் இடம்பெற்று வருகின்றன. இப்ப நீங்க பார்க்கிற இந்த புகைப்படம் வந்து இது கண்டி மாத்தளை தொடருந்து பாதை. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா தண்டவாளம் தொங்கிக் கொண்டிருக்குது. கீழே வந்து ஒன்றையும் காணையில, நிலத்தை வந்து காணையில அப்படியே நிலம் வந்து சரிஞ்சு அப்படியே பள்ளத்தை நோக்கி போயிட்டுது.
இது மாதிரியான நிலைமைகள் வந்து நாட்டினுடைய பல பகுதிகளில் ஏற்பட்டிருக்கிறது. பல இடங்களில் வந்து பாதைகள் உடைஞ்சிருக்குது, பாலங்கள் உடைஞ்சிருக்குது. அதே போல இந்த மாதிரி தொடருந்து பாதைகளும் வந்து சேதமடைஞ்சிருக்குது. இது வந்து கண்டி மாத்தளை வீதி. அதே வேளையில் முல்லைத்தீவில் இருந்து ஒரு சில புகைப்படங்கள் கிடைத்திருக்கின்றன. முல்லைத்தீவு வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இவை. இது வந்து ட்ரோன்கள் மூலம் எடுக்கப்பட்ட படங்கள். பார்த்தீங்கன்னு சொன்னா கோயில்ட அரவாசிய காணையில அந்த அளவுக்கு வந்து வெள்ளம் நிரம்பி போயிருக்குது. இது வந்து இன்று பகல் பொழுதில் எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம். எனவே முல்லைத்தீவினுடைய நிலைமை இப்படியாக இருக்கிறது, வெள்ளப்பெருக்காக இருக்கிறது. அதே போல இப்ப நீங்க பார்க்கிற இந்த காணொலி வந்து கொலன்னாவ பகுதியில் எடுக்கப்பட்டது. கொலன்னாவ பகுதியினுடைய பல பகுதிகள் வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அங்கே எடுக்கப்பட்ட காணொலி தான் இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிறது. அதே போல இப்ப பார்க்கிற இந்த காணொலி வந்து நிட்டம்புவ பகுதியில வந்து எடுக்கப்பட்டது. அங்கே வந்து போலீஸ் மீட்பு குழுக்களும் மற்றது தன்னார்வ தொண்டர்களும் வந்து அங்கே வெள்ளத்தில் சிக்கியிருந்த ஏராளமான மக்களை வந்து காப்பாற்றுகின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். அதன் போது எடுக்கப்பட்ட காணொலி தான் இந்த காணொலி. அதே போல இன்னும் ஒரு காணொலி ஒன்று கிடைச்சிருக்குது. அதை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒரு வெட்டவெளி கிரவுண்ட் மாதிரி இருக்குது. ஆனா இது வந்து ஒரு பாதை. இதுக்கு முதல் ரெண்டு மூணு நாளைக்கு முதல் இதுல வந்து ஒரு பிரதான வீதி ஒன்று இருந்தது. இப்ப பிரதான வீதி எங்க இருக்குன்னே தெரியல. இந்த படம் எடுக்கப்பட்ட இடம், இந்த வீடியோ எடுக்கப்பட்ட இடம் வந்து மொரக்கக கந்த மொரக்கக கந்த என்று சொல்லப்படுற இடத்துல எடுக்கப்பட்டது. பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ரோட்டு வந்து எப்படி காணாமல் போயிருக்குன்னு சொல்லி இதுவரைக்கும் இதே மாதிரி நாட்டில் வந்து முப்பதுக்கும் அதிகமான பாதைகள் முப்பதுக்கும் அதிகமான பாதைகள் வந்து இந்த மாதிரி கடுமையான சேதங்களை சந்தித்திருப்பதாக சொல்லப்படுது. பேராதனை பகுதியில் மண் சரிவு ஒன்று பதிவாகி அதிலே இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பேராதனை பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவு எப்ப நடந்ததுன்னு சொன்னா வெள்ளிக்கிழமை நடந்திருக்குது. ஆனா தகவல் வெளியில வந்திருக்கு, இன்றைக்கு தான் வெளியில வந்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை. அப்ப வெள்ளிக்கிழமை அந்த குறிப்பிட்ட பகுதியில், எந்த பகுதி என்று சொன்னா சரசவி கம என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த மண் சரிவு நடந்திருக்கு. அங்க மண் சரிவு இடம்பெற்று அதுல இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்த தகவல் வந்து அது உடனடியாக வெளியில வரையில. ஏன்னு சொன்னா அவ்வளவு நிலைமைகள் வந்து மோசமாக இருந்தது. இன்றைக்கு தான் தகவல் வெளியில வந்திருக்குது. அதுல இருபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதினான்கு பேருடைய உடல்கள் வந்து மீட்டெடுக்கப்பட்டிருக்கின்றன பேராதனை சரசவி கம என்று சொல்லப்படுற இடத்தில். மாவிலாறு பகுதியில் வெள்ளத்தில் சிக்குண்டிருந்த நூற்றி இருபத்தொரு பேரை தாங்கள் மீட்டெடுத்திருப்பதாக இலங்கை விமானப்படையினர் அறிவித்திருக்கிறார்கள். அந்த நூற்றி இருபத்தோரு பேரும் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. இதற்காக இரண்டு ஹெலிகாப்டர்களை அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். பெல் நானூற்றி பன்னிரண்டு வகை ஹெலிகாப்டரும் எம்ஐ பதினேழு வகை ஹெலிகாப்டரும் வந்து இதற்கு பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நூற்றி இருபத்தோரு பேரும் இப்பொழுது பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான பராமரிப்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன.
டிசம்பர் மாதத்துக்கான எரிபொருட்களினுடைய விலைகளில் எந்த விதமான மாற்றங்களும் செய்யப்பட மாட்டாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் வந்து ஒவ்வொரு மாசமுமே வந்து புதிய புதிய விலைகளினுடைய பட்டியல்களை வெளியிடுவார்கள். அதாவது இப்போ டிசம்பர் மாதத்திலிருந்து விலை மாறுது என்று சொன்னால் நவம்பர் மாத கடைசியிலே வந்து அறிவிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு மாத கடைசியிலையும் வந்து அடுத்த மாதத்துக்கான விலைகள் வந்து அறிவிக்கப்படும். ஆனால் இந்த டிசம்பர் மாதம் வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அதாவது நவம்பர் மாதத்துல வந்து என்ன விலைகள் இருந்துச்சோ அதே விலையில தான் டிசம்பர் மாதத்திலேயும் இலங்கையில வந்து எரிபொருட்கள் விற்கப்படும் என்று சொல்லி இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்துள்ளது. இங்கால இவ்வளவு பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கும் போது, நாட்டு மக்கள் வந்து இயற்கையால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் போது, யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பரபரப்பான கொலை சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பட்ட பகல்ல வந்து ஒரு சனப்புழக்கம் இருக்கிற இடத்துல வந்து இந்த கொலை சம்பவம் நடந்திருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞர், அவரும் வந்து ஏற்கனவே குற்றச் செயல்களில் ஈடுபட்டு போலீசால கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து போலீஸில் வந்து சைன் வச்சுட்டு போகணும் என்று சொல்லி அவருக்கு ஒரு நிபந்தனை விதிக்கப்பட்டிருந்ததாம். அப்போ ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கோப்பாய் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவர் சைன் வச்சுட்டு போகணும். அப்போ இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே வந்து சைன் வச்சுட்டு என்ன செய்யறாருன்னு சொன்னால், ஆடிய பாதம் வீதிகளால் போயிருக்கிறார் தன்னுடைய நண்பரோட மோட்டார் சைக்கிளில். அப்போ நண்பர் மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு போய்க்குள்ள அவர் பின்னுக்கு இருந்து போய் கொண்டு வந்திருக்கார். போய்கொண்டு கேட்குள்ள திருநெல்வேலி சந்தி இருக்குதானே, திருநெல்வேலி சந்தைக்கு பக்கத்தில் போய்கொண்டு கேட்குள்ள எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு மோட்டார் சைக்கிளில் நாலு பேர் வந்திருக்கணும். அந்த நாலு பேர் யாருன்னு சொன்னால் இவர்களுடைய எதிர்குழுவாம். இவை ஒரு குழு, பிறகு அவை ஒரு குழு. இந்த ரெண்டு குழுவும் சந்திச்சு அந்த நாலு பேரும் சேர்ந்து இந்த நபரை போட்டு மிக கடுமையான முறையில் வெட்டி அதை வர்ணிக்கவே முடியாது. கொஞ்ச தூரம் ஓடி வந்து திருநெல்வேலி சந்திக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு முன்னால் வந்து விழுந்திருக்கிறார். பிறகு வந்து அவர் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்கின்றார். இப்படியான ஒரு கொடூரமான பரபரப்பான சம்பவம் இன்று காலை யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்திக்கு அருகாமையில் பட்ட பகலில் நடைபெற்றிருக்கிறது. எனவே இது வந்து ஒரு பழிக்கு பழி வாங்குற நடவடிக்கை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. வன்முறை குழுக்களுக்கு இடையிலான பழிவாங்கல் நடவடிக்கை என்று சொல்லி இது சம்பந்தமான சிசிடிவி காட்சிகள் வந்து தங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றிருப்பதாகவும் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் வந்து மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி போலீஸ் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இவைக்கு வந்து நாட்டில் என்ன நடக்குது, ஊர் உலகத்தில் என்ன நடக்குது ஒன்றுமே தெரியாது. இவையல் வாழ்றதை வந்து வேறொரு உலகத்திலான் வேற உலகத்திலாம் இவையல் வாழினம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்து லட்சக்கணக்கான இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து வீதிகளில் இறங்கி மக்களுக்கு உதவி செய்து மக்களை காப்பாற்றி அவர்களுக்கான தொண்டு பணிகளில் ஈடுபட்டு சமூக வலைத்தளங்களை வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த மாதிரி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கும்போது இப்படியான ஒரு சில ஆட்களும் இருக்கத்தான் செய்யணும். எனவே ஒன்றுமே செய்ய முடியாது. இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.
කැමරා කරනවද?